Hi guys, it's Cinemapuram. நான் உங்கள் எஸ்டிஹெச். இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேங்க. இன்றைக்கி காலையிலேருந்து ஒரே பேச்சு தான், விடாமுயற்சியா ஏகே சிக்ஸ்டி த்ரீயா அப்படின்ற பேச்சு தான். ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டா எங்கே போனாலும். அதுக்கு என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம Thala Ajith படத்துடைய அப்டேட் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் கசிஞ்சது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்க்குள்ளே ஒரு டவுட்டு, இது எந்த படத்து அப்டேட்டாக இருக்கும், விடாமுயற்சியாக இருக்குமா சிக்ஸ்டி த்ரீயா இருக்குமா அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் காலையிலேருந்து ஒரு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. ஸோ இதுக்கெல்லாம் முடிவு கட்டுற மாதிரி இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து ஒரு அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க, இது வந்து vidaamuyarchi கிடையாதுங்க, ak sixty three படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு இந்த படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், Thala Ajith நடிக்க போகிற அறுபத்தி மூணு படத்தை வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. படத்தை ஆதிக் தான் டைரக்ட் பண்ண போறாரு. அதாவது மார்க் ஆண்டனி டைரக்டர் ஆதிக் தான் படத்தை டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ட்விட்டர் பேஜில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. எங்களுடைய அடுத்த படமான ஏகே படத்தை வந்து ஆதிக் படத்தை டைரக்ட் பண்ணுறாரு, DSP மியூசிக் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சில நேம்ஸ்லாம் மென்ஷன் பண்ணி ஒரு போஸ்ட் போட்டுருக்காங்க. அது போஸ்ட் சும்மா போடலைங்க, படத்துடைய டைட்டில் அவங்க வெறுமனே ak sixty three அப்படின்னு போட்டு முடிக்காம படத்துடைய டைட்டிலை வந்து ஒரு போஸ்டராக விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை பார்த்த உடனே ஃபேன்ஸுக்கு வந்து அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட், அவ்வளோ ஒரு கூஸ்பம்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன ரீசன் கேட்டிங்கன்னா டைட்டில். ஏன்னா ஃபேன்ஸ் வந்து ரொம்ப காலமாக வெயிட் பண்ணது டைட்டிலுங்க, நம்ம தலைக்கு எப்படா ஒரு இங்கிலீஷ் டைட்டில் கிடைக்கும், ரொம்ப நாளாச்சு இங்கிலீஷ் டைட்டில் வாங்கி அப்படின்ற மாதிரி வந்து ஃபேன்ஸ் அப்படி வெயிட் பண்ணாங்க. ஏன்னா ரீசெண்ட் டைம் பார்த்தீங்கன்னா Ajith படங்கள்லாம் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு தமிழாக இருக்கும், மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வலிமை, துணிவு, நேர்கொண்ட பார்வை, இப்போ vidaamuyarchi, விஸ்வாசம். ஸோ இதே மாதிரி தமிழ் விட இருந்துச்சு. ஆனால் இந்த பக்கம் வந்து அவங்களுடைய போட்டியான விஜய் படம் பார்த்தீங்கன்னா கோட்டு, லியோ, பீஸ்டி, ஸோ இப்படி வந்து இங்கிலீஷ் வேர்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம தலைக்கும் வந்து ஒரு படம் வந்து இங்கிலீஷ் டைட்டில் வராதா, மாசம் வராதா அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கெல்லாம் தீனி போடுற மாதிரி ஃபேன் பாயான Ajith உடைய தீவிர ஃபேனான ஆதிக் இந்த படத்துக்கு டைட்டில் சூஸ் பண்ணிருக்காரு, GoodBadUgly. ஒரு செம மாசு Ajith உக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆப்டன் டைட்டில். ஓகேங்களா? குட் பேடு அக்லி, அதாவது நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான், அசிங்கமானவனும் இருப்பான். ஸோ இது வந்து கரெக்டாக அவர் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மாசம் டைட்டில் சூஸ் பண்ணுறதுக்காக சூப்பராக சூஸ் பண்ணிருக்காரு. படத்தை வந்து ஷார்ட் வந்து ஜிபியூ அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த படத்துடைய போஸ்டர் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த படம் வந்து எண்பதுகளில் நடக்கிற ஒரு கேங்ஸ்டர் கதை நம்ம அப்படியே சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அது ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய போஸ்டரும் அப்படி தான் இருக்குங்க. நாலு பக்கமும் துப்பாக்கி இருக்குது, ஒரு இரும்பு ஒளி மாதிரி காட்டுறாங்க. ஸோ ஃபுல்லாக ரெட்டாக இருக்குது, ரெட்டு இது மாதிரி ஃபீல் கொடுக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த படமும் வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் கேங்ஸ்டர் படம் தான். முக்கியமாக படத்தில் சென்டிமெண்ட், மோட்டிவேஷனல் எதுவுமே கிடையாது. ஃபேன்ஸு கொண்டாடி தீர்க்கலாம். ஏன்னா வந்து ஃபேன்ஸுக்கு வந்து எதிர்பார்த்து என்னன்னா பழைய Ajith வரணும், அந்த ஒரு பில்லா, அந்த மங்காத்தா, அந்த டைமில் Ajith எப்படி இருந்தார், சும்மா ராவாக ஒரு கேரக்டர் பண்ணுவார். அதே மாதிரி Ajith எப்படா வருவார் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சென்டிமெண்ட் தான். ஃபுல்லாக சென்டிமெண்ட்டு, மோட்டிவேஷனல் போட்டு ஃபேன்ஸுக்குள்ளே அப்படி ஒரு இதாக ஒரு புழுக்கமாக இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி ஒரு டைட்டில் கொடுத்துருக்காரு அது. ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி படமும் கொடுத்தாருன்னா படம் ஃபேன்ஸ் கொண்டாடி தீர்ப்பாங்க. அது ஒரு பெரிய ஒரு ஃபேன் பை சம்பவம் இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து ஃபேன் பை சம்பவம்னு பார்த்தீங்கன்னா Ajith துக்கு வந்து மங்காத்தா, ஆரம்பம், ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்காவான ஒரு ஃபேன் பை சம்பவம். ஸோ அதுக்கப்புறம் வந்து Ajith துக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு பக்காவான ஒரு ஃபேன் பை சம்பவமாக அமையணும்னு நம்ம அதை எதிர்பார்க்குறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த படம் டைட்டில் அவ்வளோ மாசாக GoodBadUgly அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா DSPங்க. சில பேர் சொல்லுவாங்க என்னடா DSP அனிருத்தை கொடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி சில பேர் யோசிப்பாங்க. நம்மளுடைய நம்மளுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா DSP ஒரு பக்காவான சாய்ஸ். ஏன்னா இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது யார்? தெலுங்கு சைடு நிறுவனம் தான். அவங்க வந்து ஒரு பெரிய நிறுவனம். புஷ்பா புஷ்பா டூலாம் அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த படத்துக்கு மியூசிக் யாரு? DSP. தெலுங்கு சைடில் அந்த அவர் போட்ட அந்த புஷ்பா பிஜிஎம், அந்த மாஸ், இந்த பாட்டெலாம் வந்து அவ்வளோ ஹிட்டு. அப்படி இருக்கும்போது அவரை சூஸ் பண்ணது பேன் இண்டியா அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஹிட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அனிருத்துக்கு கையில கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு படம் இருக்குது, பெரிய படங்கள், இன்க்ளூட் இந்தியன் டூ, vidaamuyarchi, என்டையர் படம்லாம் இப்படி நிறைய படங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த படத்தை சேர்த்து கொடுத்தா அவர் எந்த அவர் போடுற மியூசிக் எந்த படத்துக்கு வந்து கரெக்டாக மாசாக வந்து அமையும் அப்படின்னு பெரிய டவுட் ஆகிடும். அப்படி மாட்டினா தான் லியோ லியோ பிஜிஎம் எவ்வளோ இதாக இருக்கும், மோசமாக இருந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு என்ன ரீசன்னா கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு படம் கையில் இருக்கும்போது எந்த படத்துக்கு மாசாக கொடுக்குறது அவருக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ அதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளம். ஸோ அதனாலேயே அனிருத் கிட்ட போகிறது இப்போதைக்கு குறைச்சிக்கலாம் டேரக்டர்ஸ். ஸோ அதுதான் வந்து கரெக்டாக ஆதிக் பண்ணிருக்காரு. அனிருத் கிட்டலாம் போகாமல் DSP சூஸ் பண்ணிருக்காரு. DSP ஒரு தரமான மியூசிக் கொடுப்பாரு. ஏற்கனவே வீரம்ல வந்து பிஜிஎம் வந்து பட்டை கிளப்பிருப்பாரு Ajith துக்கு. ஸோ அதனால இந்த படத்தை வந்து ஒரு மாஸ் பிஜிஎம் எதிர்பார்க்கலாம், மாஸ் சாங்ஸ் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டைட்டில் இருக்குல்ல, இந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜயை காப்பாற்றினு சொல்லலாம். என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்காதீங்க. இப்போ வந்து இந்த சிஏ அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுல, ஸோ இதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். இந்த பக்கம் டிஎம்கே, அந்த பக்கம் பிஜேபி, ஸோ இப்படி மாற்றி மாற்றி விஜயை போட்டு அப்படி இப்படி அடிச்சிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில் கடந்த ரெண்டு நாளாக. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் விஜயுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் இருக்குல்ல, அதோடைய ஸ்போக்ஸ் பர்சன் ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவர் வந்து கொடுத்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதில் வந்து அவர் அவர் இன்டர்வியூ தூக்கி போட்டு கட் பண்ணி கட் பண்ணி போட்டு போட்டு அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மனுஷன் வந்து இன்டர்வியூல சொல்லிட்டு ஆதார் கார்டு இருந்தால் போதும், அவன் நல்லவனா கெட்டவனா அங்கே வந்து சூஸ் பண்ணி நாங்கள் வந்து கடைசியாக சேர்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து ஊட்டுலாம் ஊட்டிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து போட்டு வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்படி விஜய் கட்சியை வச்சு செஞ்சுட்டு இருக்க இந்த நேரத்தில் தெரிந்தோ தெரியாமலையோ Ajith படம் டைட்டில் வந்ததுக்கப்புறம் அந்த பேச்சு ஃபுல்லாக மறந்து போச்சு. ஃபுல்லாக வந்து எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக Ajith முகமாக இருக்குது. இது ஒருவேளை வந்து Ajith தெரிஞ்சு பண்ணிருப்பாரா இல்லை விஜய் வந்து கேட்டிருப்பாரான்னு தெரியல Ajithகிட்ட. இதே மாதிரி வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, போயிட்டு இருக்குது, ட்ரோல் மெட்டெல்லாம் மாட்டுது நம்ம கட்சி, ஸோ ஒரு அப்டேட் விடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுப்பாரு நினைக்கிறோம். ஸோ அதனால வந்து திடீர்னு ஒரு சான்ஸ் கிடையாதுல்ல. ஏன்னா வந்து டக்குன்னு எப்படி இதுக்காக வந்து அப்டேட் விடுறாங்க, அது ஒரு காரணம் இருக்கும். ஸோ அது வந்து நிச்சயம் வந்து விஜய் கேட்டு போகிறோம் அப்படின்ற சந்தேகம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த அப்டேட் வந்தால் தான் அந்த விஜய் வந்து ட்ரோல் மெட்டீரியலாக மாறினது சுத்தமாக குறைஞ்சிருக்குது. ஸோ அந்த பேச்சே மறந்து போச்சு. Full and full good bad ugly அப்படின்னு தான் போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சில பேர் சொல்கிறாங்க இந்த GoodBadUgly ஏற்கனவே வந்து ஹாலிவுட்ல இருக்குது டைட்டில் அப்படின்ற மாதிரி சில ஃபோட்டோஸ்லாம் போட்டு வந்து கொடுத்து போட்டிருந்தாங்க ட்விட்டர் இன்ஸ்டாலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து the good the bad and ugly அப்படின்ற மூவியில் ஏதோ ஒரு படம் வந்திருக்குது, ஏதோ டைட்டில் வந்து படம் வந்திருக்குது. ஸோ நம்ம படம் என்ன பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் ஏற்கனவே நிறைய டைட்டில்ஸ் வந்திருக்கும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, பீஸ்ட்னு ஏற்கனவே டைட்டில் இருக்குது, ஆனால் பீஸ்ட்னு வைக்கலையா? கோட்டுன்னு ஆல்ரெடி இருக்குது, இவங்க கோட்டுன்னு வைக்கலையா? கோட்டுன்னு நம்ம மலையாளத்திலே இருக்குது, இவங்க கோட்டுன்னு வைக்கலையா? ஆ ஸோ இதுமாதிரி டைட்டில்ஸ் வந்து ஏற்கனவே பல பேர் வச்சிருப்பாங்க. ஸோ அது பிரச்சனை கிடையாது. படத்தை காப்பி அடிக்காமல் எடுக்கணும், எடுத்த கதையை ஃபேக்குன்னு சொல்லாமல் எடுக்கணும். ஸோ அதுதான் முக்கியம், ஓகேங்களா? ஸோ அதுலேயே ஆதிக் எப்படி பண்ணுறாரு, ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தத்தில் இது வந்து ஒரு மாசான டைட்டில், அது வந்து எந்த குறைச்சலும் கிடையாது. ஃபேன்ஸ் எதிர்பார்த்த அந்த Ajith திரும்ப வரப்போறாரு. ஸோ அதுலேயும் எந்த குறைச்சலும் கிடையாது. முக்கியமாக சொல்ல போனால் இந்த படம் அடுத்த பொங்கலுக்கு, ஓகேங்களா? ஏன்னா வந்து அதில் அதில் மென்ஷன் பண்ணுறாங்க, ஜூன் மாதம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது, பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படம் ரிலீஸ் போட்டுறாங்க. இது பார்க்கும்போது ஒரு ஆச்சரியம், என்னடா இது அஞ்சு மாசத்துல படத்தை எடுத்து பொங்கல் ரிலீஸா அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியம் கொடுக்குது. ஸோ அது வந்து அப்புறம் வந்து எவ்வளோ கான்ஃபிடண்டாக கதையில இருக்காங்க பார்த்துங்க. ஸோ நிச்சயம் வந்து படம் வந்து பட்டை கிளப்ப போகுது. ஃபேன்ஸ் இது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட். நம்ம தலை படம் vidaamuyarchi இந்த வருஷம் வீட்டில் வரப்போகுது, அடுத்த பொங்கலுக்கு good bad ugly. So இது வந்து ஃபேன்ஸ் வந்து ஒரு பெரிய கூஸ்பம்ஸ் கொடுத்தது, பெரிய பூஸ்ட் கொடுத்தது. எல்லாரும் சொல்லிட்டு இருந்தானுங்க Ajith வந்து சினிமா விட்டு போறாரு, பைக் எடுத்து கிளம்பிட்டாருன்னு சொன்னாங்க. ஸோ இவனுங்கெல்லாம் வாயை அடைக்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை Ajith பண்ணிட்டாரு, பொங்கல் ரிலீஸ்னு கொடுத்துட்டாரு டைட்டில். ஸோ இது வந்து ஒரு பெரிய சம்பவம் Ajith பொறுத்த வரைக்கும், Ajith ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? ஸோ மொத்தத்தில் இந்த படம் டைட்டில் சர்ரை மாசா இருக்குது. நீங்கள் சொல்லுங்க இந்த டைட்டில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க சொல்லிட்டு மீண்டும் சந்திப்போம். Tata, bye bye.